திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தின் எல்லை பகுதிக்காக, அதன் பாதுகாப்புக்காக, அதிலுள்ள பாதுகாப்பு படை வீரர்கள், இராணுவ வீரர்கள், அவர்கள் அவர்கள் குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக இன்றைக்கு கருத்தாக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் எல்லை பகுதியிலே போர் நிகழக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை எச்சரிக்கை செய்தியை பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சராக விளங்குகிற கவாஜா ஆசிப் என்பவர் அவர் கொடுத்த உரையின் அடிப்படையை பார்க்கும் பொழுது இருமுனை போரை நடத்த இஸ்லாமாபாத் ஆயத்தமாக இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். ஒன்று தலிபான்கள் மீதும் மற்றொன்று இந்தியாவின் மீதும் ஏற்படுத்தப்படலாம் என்று அவர் எச்சரிக்கை செய்தியை விடுத்திருக்கிறார். ஆகவே எல்லை பகுதியில் இந்தியா மோசமாக விளையாடலாம் என்று ஒரு எச்சரிக்கை செய்தியாக அதை கூறியிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே எல்லை பகுதியிலே ஏற்கனவே அவ்வப்போது நடந்து வருகிற பலவிதமான தீவிரவாதிகள் நிமித்தமாக உண்டாகிற அச்சுறுத்தல்கள், போராட்டங்கள், இன்னும் குறிப்பாக நம்முடைய ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியிலே அவ்வப்போது இராணுவ வீரர்கள் அதற்கு எதிராக போராடி தங்களுடைய உயிரை பணயம் வைத்து கடந்த நாட்களிலே கூட 2 இராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்ததாக கூறப்பட்டிருந்தது. இப்படி அவ்வப்போது தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே எல்லை பகுதியிலே மோதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் அங்கே மிகப்பெரிய ஒரு தாக்குதல் சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் இந்தியாவினுடைய எல்லை பகுதியிலும் அந்த தாக்குதல் நிகழலாம் என்று பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருப்பது எந்த விதத்திலும் இந்தியாவின் எல்லை பகுதியிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நேரிடாதபடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே ஏற்கனவே நடக்க இருந்த போரை கர்த்தர் தடுத்து நிறுத்தினது போல தற்போதும் எந்த விதத்திலும் போர் நிகழாதிருக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் பாகிஸ்தான் தாலிபான்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை, வான்வெளி தாக்குதலை ஏற்படுத்தினதிலே அங்குள்ள பலர் உயிரிழந்து போனார்கள் என்று கூறப்படுகிறது. பாகிஸ்தான் ஏற்படுத்தின தாக்குதலுக்கு பதிலடியாக தாலிபான்களும் தங்களுடைய பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே 58 பாகிஸ்தானியர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் மட்டுமல்ல அவருடைய உபகரணங்கள் டாங்கிகளை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்றும் தாலிபான்கள் பதிலளித்திருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தானியர்களோ 200 போராளிகள் கொல்லப்பட்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே நண்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏற்கனவே இந்த போர் நிறுத்தப்படுவதற்காக சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் பக்கத்து நாடுகளில் உள்ளவர்கள் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தின பொழுதிலும் எந்த ஒரு அமைதலான சூழ்நிலை உண்டாகவில்லை. தற்போது இந்தியா மீதும் போர் தொடுக்கலாம் என்கிற ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். எந்த விதத்திலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிகழாதபடி எல்லை பகுதி ஆண்டவருடைய பாதுகாப்பின் கரத்திற்குள் வர நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா. ஆகவே எவ்வளவு நாம் பாதுகாப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் அதையும் தாண்டி நம்முடைய ஆண்டவருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியமான காரியம். ஆகவே அதற்காக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா, இந்த பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் இந்தியாவுக்கு எதிராக விடுத்திருக்கிற எச்சரிக்கை செய்தியை, அதுவும் எல்லை பகுதியிலே ஒரு போர் மூளும் என்று சொல்லி இருமுனை போராக அது நடைபெறலாம் என்று சொல்லியிருக்கிற செய்தியை பரலோகத்திற்கு தெரிவிக்கிறோம். எந்த விதத்திலும் எங்களுடைய தேசத்தின் எல்லை பகுதியிலே போர் மூண்டு விடாதபடி எல்லை பகுதியை முற்றிலும் உங்கள் ஆளுகைக்குள்ள பாதுகாப்புக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வன்முறையை, இரத்தம் சிந்துதலை, தீவிரவாதத்தை எல்லை பகுதிகளில் கட்டவிழ்த்துவிட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய தேவ தூதர்கள் எங்கள் தேசத்தின் எல்லையை சுற்றிலும் பாதுகாப்பாக பாதுகாப்பு எல்லைகளிலே கடந்து வர ஜெபிக்கிறோம். அதிலே பாதுகாப்பு பணியில ஈடுபடுகிற பாதுகாப்பு படை வீரர்கள், இராணுவ வீரர்கள், ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உங்க கரத்தில் போட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, தொடர்ந்து எங்களுடைய எல்லை பகுதி உம்முடைய பாதுகாப்பின் கரத்திற்குள் வருவதாக. எந்த விதத்திலும் போர் மூண்டு விடாதபடி, தாக்குதல் நடைபெறாதபடி ஒரு அமைதலான சூழலை கட்டளையிட ஜெபிக்கிறோம். தகப்பனே, எந்த விதத்திலும் யுத்தம் ஆண்டவரே நிகழக்கூடிய ஒரு அபாய நிலை ஏற்பட்டு விடாதபடி ஆண்டவரே, ஏற்கனவே நாடுகளுக்கு இடையிலே பல யுத்தங்கள், உள்நாட்டு கலவரங்கள், போர் என்று நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய தேசத்தை இம்மட்டும் நீங்கள் பாதுகாத்து நடத்துனீங்க, தொடர்ந்து பாதுகாத்து நடத்துங்க. எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.